மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அன்புக்குரிய அண்ணன் வேளச்சேரி எஸ். பாஸ்கர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இந்த கூட்டத்தின் நோக்கம் என்னவென்றால், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய கூட்டத்திற்கு விளக்கம் தரப்பட உள்ளது. நாம் இந்த கூட்டத்தை நடத்தி இந்த கூட்டத்தின் வாயிலாக இங்கிருக்கும் உறுப்பினர்களுக்கு தெரிவிக்க வேண்டுவது என்னவென்றால், பாக முகவர்கள் கூட்டத்தை நீங்கள் கூட்ட வேண்டும். பாக முகவர்கள் ஒரு பாகத்திற்கு 10 நபர்கள் இருப்பீர்கள். அந்த 10 நபர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வாக்காளர்களை சந்தித்து அதன் மூலம் அந்த பகுதியில் இருக்கும் அந்த வாக்காளர்களுடைய குறைகளை அறிந்து அந்த குறைகளை உங்களுடைய கிளைக்கழக செயலாளரிடமோ அல்லது ஒன்றிய செயலாளரிடமோ தெரிவித்து அதை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கவனத்திற்கு எடுத்து சென்று அங்கிருக்கும் மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். இதையெல்லாம் நாம் இப்பொழுதிலிருந்தே எடுத்து செய்தால்தான் வருகின்ற 26 அன்று நம்முடைய இலக்கை நாம் எட்டுவதற்கு சுலபமாக இருக்கும். ஒரு ஒரு பகுதியிலும் ஒரு ஒரு நகரிலும் என்ன குறைகள் இருக்கிறது, நிறைகள் என்ன இருக்கிறது, அவர்களுடைய தேவைகள் என்ன, குடிநீர் பிரச்சனையா, பட்டா பிரச்சனையா, அல்லது வரி பிரச்சனையா, இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், என்ன குறைகள் இருக்கோ அந்த குறைகள் நீங்க அந்த பாக முகவர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அது சம்பந்தமா கிளைக்கழக செயலாளருக்கோ அல்லது அங்க இருக்கிற வார்டு குழு கவுன்சிலருக்கோ சொல்லி அவங்க அதை முன்னெடுத்து போனாதான் அடுத்து நமக்கு அந்த தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். அதுக்காக தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காரு. ஒரு 10 பாக முகவர் ஒரு 1000 பேரை சந்திப்பீங்க. அந்த 1000 பேரை நீங்க ஒரே நாளில் சந்திக்க போறதில்ல. ஒரு 10 குடும்பத்தை பார்ப்பீங்க. ஒரு ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் ஒரு 10 குடும்பத்தை பாருங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களோட தேவைகளை அறிஞ்சு அவங்களோட தேவைகளை எப்படி நம்ம பூர்த்தி செய்யலாம், இது சாத்தியப்படுமா, இது நம்மளாலே முடியுமா, கவுன்சிலர் கிட்ட சொல்லி பண்றதா இல்ல எம்எல்ஏ கிட்டே சொல்லி கொண்டு போறதான்றத உங்ககிட்ட இருக்கிற குறைகள் தெரிஞ்ச பிறகுதான் எந்த மாதிரி கொண்டு போகலாம்னு முடிவு பண்ண முடியும். அதனால நீங்க அந்த மாதிரி ஒரு பாக முகவர்கள் அங்க இருக்கிற மக்களை சந்திச்சு அவங்களுடைய தேவைகளை நீக்கணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே வாக்காளர் சேர்த்தல், புதிய வாக்காளர்கள் சேர்க்கணும், இரட்டை பதிவு இருந்தால் அதை நீக்கணும், இறந்தவர்கள் நீக்கணும். இந்த மாதிரி வாக்காளர்களுடைய வேலைகளாக இருக்கு. நம்ம வீட்டில் 18 வயசு பூர்த்தி அடைஞ்சவங்க முதல்ல புதிய வாக்காளர்களை சேருங்க. அது சேர்த்த பிறகு உங்களுடைய வாக்காளர்கள் படிவத்தில் உங்களுடைய பெயர், உங்களுடைய இனிஷியல், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கான்றதை நீங்க பாருங்க. அதுக்கு பிறகு இரட்டை பதிவுகள் ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க. இறப்பு இருந்ததுன்னா நம்ம வீட்டிலேயே ஒருத்தர் தவறி போயிருப்பாங்க. அவங்க தவறிட்டாங்கன்னா அந்த இறப்பு சான்றிதழ் எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அந்த பேர் நீக்கிடுவாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணணும். காரணம் என்னன்னா, நான் ஒரு மாமன்ற உறுப்பினராக வேளச்சேரியில் இருக்கேன். எனக்கு இரட்டை பதிவு இருந்துச்சு. 2 ஓட்டு இருந்தா அந்த ஓட்டை கண்டுபிடிச்சி எதிர்கட்சிக்காரங்க புகார் செஞ்சா என்னை வந்து தகுதி நீக்கம் செய்யலாம். இது சட்டத்துல இடம் இருக்கு. நாங்க என்ன பண்ணோம்னா, என்னோட பேர் 2 இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சு ஒரு இடத்துல இருக்கிற பேரை நானே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லி எலெக்ஷன் நாமினேஷன் பண்றதுக்கு முன்னாடியே அதை நான் நீக்கிட்டேன். அதை நான் நீக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து இங்க வந்து உங்க முன்னாடி பேச முடியும். இல்லைன்னா என்னையும் அதை கண்டுபிடிச்சி மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க தகுதி நீக்கம் செய்யறதுக்கான ஒண்ணுமே பண்ண முடியாது. உடனே தகுதி நீக்கம் செஞ்சிடும் தேர்தல் கமிஷன். இது என்னுடைய அனுபவம். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் நீங்க தாசில்தார் ஆபீஸுக்கு ஒரு வேலையா போவீங்க, உங்களுடைய தேவைக்கு வாக்காளர் அடையாள கேட்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு கணக்கு இருக்கும், உங்ககிட்ட ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக், முகவரி மாற்றம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இதை சரி பண்ணிட்டு வாங்க, எனக்கு அனுப்பிடுவாங்க. திரும்ப நீங்க அது விஷயமா பல்வேறு இடங்களை அலையணும். அலைஞ்சாலும் அது கால விரயம், சில நேரங்கள் அதிகாரி இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி போயிட்டு நீங்களே வந்து கொஞ்சம் சோர்ந்து போயிடுவீங்க. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டும் நம்ம இது கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகளிர் உதவித்தொகை இந்த அரசாங்கத்தை சார்பில் கொடுக்குறாங்க. பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு காலேஜ் போனீங்கன்னா மாசம் 1000 ரூபாய். குழந்தைங்களுக்கு, நம்ம குழந்தைங்க காலையில பல்வேறு கஷ்டங்கள் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களை காலையில ஸ்கூலுக்கு அனுப்பும்போது சமையல் செஞ்சு கொடுக்கறதுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்றதான் நம்முடைய தமிழக முதல்வர் காலை உணவு திட்டத்தை, காலை உணவு திட்டம் காலையில் ஸ்கூல் போன உடனே அவங்களுக்கு தேவையான காலை உணவு கொடுத்த பிறகுதான் ஸ்கூல் ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு பாக்ஸ்கான் ஆலை ஒன்று இருக்கு. நம்ம அந்த ஐபோன் மேனுஃபேக்சர் பண்றது. அதுல வேலை செய்யறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 பேர் வேலை செய்கிறாங்க. அதுல 35,000 பேர் மகளிர் மட்டுமே வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு வந்து நம்ம தமிழக முதல்வரால் மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாராலையும் முடியாது. அந்த 35,000 பேர்கள் பல்வேறு இடங்களிலிருந்து வந்து வேலை செய்கிறவங்களுக்கு தங்கறதுக்கு அங்கேயே மிகப்பெரிய மல்டி ஸ்டோர் அப்பார்ட்மெண்ட் கட்டி மகளிர்கள் அங்கே தங்குறது, மகளிர்கள் மட்டுமே தங்கறதுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காரு. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி முதலீடு வெளிநாடுகளிலிருந்து பெறப்பட்டுள்ளது. அந்த 10 கோடி முதலீடு பெற்று 31 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதெல்லாம் சாத்தியப்படுறதுக்கு காரணம் நீங்க தான். உங்களால மட்டும்தான் இது சாத்தியப்படுது. தளபதியாலையும் உங்க சட்டமன்ற உறுப்பினராலையும் சாத்தியப்படும். நீங்க ஒத்துழைக்கிறதுனால தான் இதை அவங்க கொண்டு போக முடியுது. உங்க சட்டமன்ற உறுப்பினர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லும் பகலும் பார்க்காம உங்களுக்காகவே உழைச்சு கொண்டிருக்கிறார். தொகுதி மக்களுடைய தேவைகள் அறிந்து இன்னைக்கு கூட இந்த கூட்டத்துக்கு வரதுக்கு தான் புறப்பட்டாரு. வர வழியில நம்முடைய சின்னவர் உதயநிதி அவர்களிடமிருந்து அழைப்பு வந்தது. வரும் மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கான அவசர கூட்டம், அந்த கூட்டத்திற்கு வர வேண்டும் என்ற அழைப்பு வந்ததால் அவர் இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு நேரமில்லை என்று அங்கு சென்று விட்டார். அப்படி அவர் கூட்டத்திற்கு செல்லும் பொழுதும் அவருடைய உதவியாளர் அழைத்து அவருடைய வாகனத்திலிருந்து இறக்கி, நீங்க போய் ஆபீஸ்ல போயிட்டு இந்த பெரும்பாக்கம், ஒட்டியம்பாக்கம், மேடவாக்கம் இங்க இருக்க சங்கங்கள் ஏற்கனவே கொடுத்த மனு இருக்கு, அந்த மனுக்கு ஒரு டைப் பண்ணி அந்த தேவைகளுக்கு எடுத்துட்டு வா, நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட மனு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உதவியாளரை இறக்கி விட்டுட்டு போறாரு. அவரு மழை பிரச்சனைக்காக கூட்டம், ஆனா அவரு அதுலயே 2 பிரச்சனையை நம்ம தீர்த்துக்கலான்றது போற. மழைக்கால கூட்டத்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு அவர்கிட்ட மனு கொடுத்து அதுக்கான தீர்வு கேட்டலாம் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் அவர் செயல்பட்டு இருக்காரு. நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே அவர் தெரியும், தெரியாத யாருமே இருக்க போறதில்லை. அவருடைய வேலைன்றது எல்லாருக்குமே தெரியும். நேற்றைக்கு அவசர வேலையா கிளம்பி திருச்சிக்கு போயிட்டார், குரங்கம்மை நோய் பரவாமல் தடுப்பதற்காக. நேற்றைக்கு போனவர் நேற்றைக்கோட வந்துடலாம், பக்கத்துல என்ன தஞ்சாவூர் அங்கேயும் போங்க. எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு வரணுன்றதுனாலதான் போயிருக்காரு. மருத்துவத்துறையை மிகப்பெரிய அளவில் மக்கள் மனதில் பதிக்க வைக்கிறதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காரு நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர். ஒவ்வொரு துறை அமைச்சர்களும் தங்களுடைய வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறனால தான் இன்னைக்கு நம்ம வந்து குறைகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில குறைகள் இருக்கிறதா உங்க பாக முகவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம். நம்முடைய ஆட்சி வர 2026ல உங்களுடைய ஒத்துழைப்போட இந்த 3 ஆண்டு காலம் செய்த வேலைகளும் சரி, இன்னும் 2 ஆண்டு காலம் செய்ய போற வேலைகளும் சரி, இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கொண்டு அடுத்த 5 ஆண்டுகள் இன்னும் சிறப்பாக செய்யறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. இந்த பெரும்பாக்கம் மக்கள் சோழிங்கநல்லூர் பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோமா இல்லை வெளிநாட்டில் தான் இருக்கிறோமான்றது தெரியும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான பல்வேறு நிறுவனங்களின் கட்டடங்கள், அடுக்குமாடி குடியிருப்பு, எண்ணற்ற வசதிகள். இது என்ன காரணம்? நம்முடைய கழக ஆட்சியில் தான். நம்ம கழக ஆட்சியில் தான் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் தரமணியில் டைடல் பார்க் வந்தது, டைசல் பார்க் வந்தது, அசன்டாஸ் வந்துச்சு. தளபதி வந்த பிறகு இப்போ நான் இருக்கிற தரமணியில் டிஎல்எஃப் கம்பெனியுடைய ஒரு நிறுவனம் 40,000 பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க. 40,000 பேர் வேலைக்கு எடுக்கும்போது என்னுடைய தரமணி பகுதியில் குறைஞ்சபட்சம் ஒரு 2,000 பேருக்கு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்கு, செக்யூரிட்டி வேலை, எழுதுற வேலை, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையே ஒரு 2,000 பேருக்கு வேலை கிடைக்கிறதுன்றப்போ ஒரு தொகுதிக்கு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல எந்த மாதிரியான இருக்குன்றதை நீங்க நினைச்சு பாருங்க. அடுத்து என்ன சொல்றேன்னா, வரும் செப்டம்பர் மாதம் முப்பெரும் விழா, இந்த மாதம் 15, 16, 17. இந்த 17ஆம் தேதி முப்பெரும் விழா தமிழ்நாட்டில் எவ்வளவு மாவட்ட தலைவர்கள் கேட்டாலும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் நம்முடைய மாவட்டத்தில் கிடைச்சிருக்கு. நந்தன ஒய்எம்சியில இந்த மாநாடு நடக்க போகுது, முப்பெரும் விழா மாநாடு. அதுல உங்க கிளைக்கழக செயலாளர்களுடன் நீங்களும் எல்லாமே கலந்துக்கிட்டு ஒன்றிய கழக செயலாளர்களையும் ஒட்டுமொத்தமா பெரும்பாக்கத்தில் இருக்கிற பெரும்பாலான நிர்வாகிகள் கலந்துட்டு அதை சிறப்பிக்கணும். அதன் மூலியமா வந்து இருந்து நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் பார்த்துட்டு அந்த பவள விழாவில் கலந்துக்கணுன்ற ஒரு பெருமையை சேர்க்கணும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தை இன்னும் கூடுதல் நேரம் எடுத்திருக்கலாம். இன்னைக்கு வந்து காலையில இருந்து மொத்தம் 4 கூட்டம், 4 கூட்டத்தில் இது 3வது கூட்டம். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு கூட்டம் வேற இருக்கு. அந்த கூட்டத்தையும் போய் முடிக்கணும் என்ற காரணத்தினால் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து, இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு அளித்த இந்த கிழக்கழக செயலாளர்களுக்கும் மற்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.